அரசியல் எது என்று கற்பிக்காதனால இந்த திரை மயக்கம் பெரிய அளவிற்கு இருக்குது. தெய்வ தரிசனம்.
உண்மைதான். ரசிக மனப்பான்மையில் இருக்கிற விடலை பசங்க வெளிச்சத்தில் நிற்கிற விவரம் இல்லாத ஆட்களை தலைவனாக ஏற்றுக்கிறாங்க. ஐம்புலன்கள் இருந்தாலும் கண்களால் மட்டுமே தேடுறதுனால கவர்ச்சிகள் தான் கண்ணுக்கு படுது, கருத்துக்கள் காதுகளுக்கு போகிறதில்ல. அரசியல் களமாட வரும் இளம் காளையர்களும் கன்னியர்களும் காதுகள் வழியே கருத்துக்களை கேட்டு, அறிவுகளின் வழியே அலசி ஆராய்ந்து பார்த்து, இதயத்தின் வழியே இவன்தான் தலைவன் என தேர்ந்தெடுத்தால் மகத்தான மனிதர்கள் மட்டுமல்ல, மகாத்மாக்கள் தலைவர்களாக வாய்ப்பார்கள். ஏனெனில் விளக்குகளின் வெளிச்சத்தில் நிற்பவர்கள் அல்ல தலைவர்கள், விளக்குகள் போட்டு வெளிச்சம் கொடுப்பவர்களே தலைவர்கள். அரசியல் ஆட்சி அதிகார வேலைகளுக்கு நமக்கு பிடித்தவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடாது, நாட்டை பற்றி படித்தவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அமைச்சராகிற ஆசை இருக்கிறவனை தேர்ந்தெடுக்கக்கூடாது, அதற்கான மீசை இருக்கிறவனை தேர்ந்தெடுக்கணும். ரசிகர்களாக எவரும் அரசியலுக்கு வரக்கூடாது.